மாலை வணக்கம். இந்த பே அவுட் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அஹ் நாங்களும் அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நியூ அப்டேட்டு டைரக்டர் ஆண்டோனி பேசுகிறேன். வேறு யாரும் வெளியில் நபர்கள் சொல்ல எதையும் நம்ப வேண்டாம். அதுக்காக தான் என் பேரை மென்ஷன் சொல்கிறேன். இன்றைக்கி நைட்டு பிஎம் மெம்பருக்கு அத்தனை பேருக்கும் வித்ட்ரா போட்ட எல்லா பேமெண்ட்டும் வந்துடும். இதில் இன்னொன்று என்ன செய்யுங்க, வித்ட்ரா வரவும் உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை கம்பல்சரி வந்து ஷேர் பண்ணுங்கள், ஸ்டேட்டஸில் வைங்க. ரெண்டாவது, இருக்கிற அத்தனை member silver, silver plus, gold, diamond, crown அத்தனை மெம்பர்ஸும் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வித்ட்ரா கொடுத்துக்கலாம். எ- எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் வித்ட்ரா கொடுக்கலாம். ஏன் ஆல்ரெடி வித்ட்ரா கொடுத்துருந்தா அது கிளாக் சிம்பிள் இருக்கும். இப்போ இருக்கிறத நீங்கள் வேணும்னா கொடுத்துக்கலாம். ஏற்கனவே இருக்கிற கிளாக் சிம்பிள் இருந்தாலும் இப்போ கொடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஜூன் முப்பதுக்குள்ளே, இந்த மந்த் எண்டுக்குள்ளே அத்தனை பேருக்கும் பே அவுட் வந்துடும் அப்படிங்கிற சந்தோஷமான செய்தி வந்து சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நிறையா இடைஞ்சலுக்குள்ளே தான் நம்ம இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அதனால் எல்லாருக்குமே தங்கு தடை இல்லாமல் மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாதுங்கிறதுக்காக வந்து இதை பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் ஜூன் முப்பதுக்குள்ளே அத்தனை பேருக்கும் பே அவுட் வந்துடும். இப்போ.